நம்ம CSK வீரர்கள் ஆர்ஆருக்கு எதிரான மேட்சை முடிச்சுட்டு இப்போ பெங்களூரில் வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. எப்போ வந்தாங்க, ஆர்சிபிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம சிஎஸ்கேவோட தளபதியான நம்ம ஜட்டு இப்போ CSK டீம்ல இருந்து வெளியேறி இருக்காரு. என்ன காரணமாக வந்து வெளியேறி இருக்காரு, இப்போ எங்கே இருக்காரு, ஆர்சிபிக்கு எதிரான வந்து மேட்சை வந்து மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இப்போ நம்ம CSK டீமில் வந்து எப்போ ஜாயின் ஆவார் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம CSK எப்போ வந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆர்ஆருக்கு எதிராக நம்ம CSK வந்து மாசா வின் பண்ணியிருந்தாங்க. வின் பண்ணியிருந்த கையோட நம்ம சேப்பாக்கத்தில் வந்து லாஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து ஃபேன்ஸுக்கு பாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் டிஷர்ட்டும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம தலை தோனி ஜடேஜா அப்படின்னு தரமான சம்பவத்தெல்லாம் பண்ணி பால் பேட்டெல்லாம் வந்து அடித்து பறக்க விட்டுட்டு இருந்தாங்க கிரவுண்டில். அதுக்கப்புறமா பெங்களூரில் வந்து எப்போ லேண்ட் ஆவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இப்போ நம்ம CSK வீரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சின்ன சுவாமி ஸ்டேடியத்தில் வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் தான் எல்லாருமே வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. ஆர்சிபிக்கு எதிரான மேட்சுக்காக நம்ம CSK fans எல்லாருமே மரண வெயிட்டிங். பாயிண்ட் டேபிள் அந்த நாலாவது இடத்த பிடிக்க போகிறது சிஎஸ்கேவா ஆர்சிபியா அப்படிங்கிற ஒரு பெரிய ரேஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அதுக்கான மேட்ச் வந்து நடக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி வந்து நம்ம CSK RCB வந்து மோத போகிறாங்க. நம்ம CSK ஆர்சிபிக்கு எதிரான பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நாளைக்கு மார்னிங்ல இருந்து நம்ம CSK ஆர்சிபிக்கு எதிரான பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம சிஎஸ்கேவோட தளபதியான நம்ம ஜட்டுவை பார்த்துடலாம். எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஜட்டு சிஎஸ்கேல ஒரு முக்கியமான வீரராக வந்து இருந்துட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா CSK டீம்ல இருந்து வெளியேறி இருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரீசெண்டாக பார்த்துருந்தோம், அவரோட ஸ்டோரியில் வந்து கொடுத்துருந்தாரு ஒரு அப்டேட், பேக் டு ஹோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாரு. நம்ம ஜட்டு ஃபுல்லாக ஃபேமிலியோட தான் இருந்துட்டு இருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம CSK வீரர்கள் எல்லாருமே வந்து பெங்களூரில் வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. பட் நம்ம ஜடேஜா இன்னும் CSK டீமோட வந்து இணையல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாக ஆர்சிபிக்கு எதிரான மேட்சை வந்து மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அதுக்கான சான்சஸே இல்லை. கட்டாயமாக ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச் வந்து ரொம்ப முக்கியமான மேட்சாக வந்து பார்க்கப்படுது. நம்ம ஜடேஜா எப்போ வேணாலும் CSK டீமில் வந்து இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜட்டுவை பொறுத்த வரைக்கும் அதிக நேரம் வந்து பயிற்சியில் ஈடுபட மாட்டார். எப்போதுமே சரி கொஞ்ச நேரம் தான் வந்து ஈடுபடுவார். ஸோ இதன் காரணமாக எனக்கு தெரிஞ்சு பெங்களூரில் எப்போ வந்து இணைஞ்சாலும் மேட்ச்சில் வந்து இருப்பார். பெங்களூருக்கு எதிரான மேட்சை வந்து நம்ம ஜட்டு வந்து மிஸ் பண்ண மாட்டார் அப்படிங்கிறதான் உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஜட்டு இன்னும் CSK டீமோட வந்து இணையாததாக இருக்கட்டும், நம்ம CSK வீரர்கள் எல்லாருமே பெங்களூர் வந்து ஆர்சிபிக்கு எதிரான பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன்.